Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை பார்த்து ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லவேதான் ஓடோடி வந்தேன். ரொம்ப நாளாகவே என்னிடம் நீ கேட்டுக்கொண்டிருக்கும் விஷயம்தான் என்னுடைய வாழ்க்கையில் நான் அடைய வேண்டியது நிச்சயமாக எனக்கு பெற வேண்டும். எனக்கு எப்படியாவது நல்ல விஷயங்கள் எல்லாம் கிடைக்க வேண்டும். எனக்கு ஏதாவது ஒரு வழி சூட்சுமமாக இருந்தாலும் ரகசியமாக சொல்லுங்கள், நிச்சயமாக நான் அதை செய்கிறேன். சாயப்பா, என்னுடைய வாழ்க்கையில் நான் திருப்தியாக வாழ வேண்டும். அது மட்டுமல்லாமல் எனக்கு என்னுடைய பிடித்தவர்கள் என்னோடு இருந்தால்தான் வாழ்க்கை எனக்கு எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கும். எவ்வளவுதான் காசு பணங்கள் என்னோடு இருந்தாலும், எவ்வளவுதான் சந்தோஷங்கள் மற்றவை என்னிடம் இருந்தாலும், எனக்கு பிடித்தவர்கள் என்னோடு இருக்க வேண்டும். இது எனக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. தனிமையில் வாடி தவிக்கின்றேன், என்னை எப்படியாவது கரை சேர்த்து விடுங்கள் சாயப்பா என்று ஒவ்வொரு முறையும் கண்ணீர் சிந்தி சிந்தி நீ உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ரண வேதனையில் இருக்கின்றாய். சிலர் சொல்வார்கள் எனக்கு பணம் இருந்தால் போதும் என்று. சிலர் சொல்வார்கள் பணம் தேவையில்லை, எனக்கு உறவு இருந்தால் போதும் என்று. ஆனால் இதில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், உறவுகளும் வேண்டும், அதே சமயம் பணமும் வேண்டும். பணம் மட்டும் இருந்து கொண்டு வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியாது. எத்தனை நாள்தான் உனக்கான தேவைகளை செய்வாய்? உனக்காக இந்த பணத்தை நீ சம்பாதிப்பாய். உனக்கென்று ஒரு குடும்பம் வர வேண்டும். அந்த குடும்பத்திற்காக நீ செலவு செய்ய வேண்டும். அந்த குடும்பத்திற்காக நீ சேர்க்க வேண்டும். அதுபோல உறவுகள் மட்டும் இருந்து பணம் இல்லை என்றால் அவர்களுக்கு செய்ய முடியவில்லை, எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் செய்ய முடியவில்லை என்ற மன உளைச்சலை பாதி நேரத்தில் மனவேதனை கொடுத்துவிடும். அதனால் எல்லாமே சமமாக தேவைப்படும். உறவும், அதாவது உறவு என்றால் குடும்பத்தில் இருக்கும் உறவுகள், அம்மா, அப்பா, தங்கை, அண்ணன், தம்பி, துணை, வாழ்க்கை துணை ஆக இவர்கள் அனைவருமே, புரிகிறதா? இவர்கள் அனைவருமே தேவைதான். உறவுகள் எல்லோரும் வாழ்க்கையில் தேவைதான். ஆனால் சில சமயம் மனதில் சில புரிந்து கொள்ள முடியாத அளவு வரும்பொழுது சண்டை வந்து பிரிகிறார். சொல்லப்போனால் அது என்னவென்றே சில சமயம் தெரியாத உங்களுக்கு ஏன் சண்டை வருகிறது, எதற்காக சண்டை வருகிறது, எதற்காக பேசாமல் போனார்கள் என்று தெரியாமலேயே சில சமயத்தை வைக்கிறீர்கள். வாழ்க்கையில் யாராக இருந்தாலும் சரிதான், உறவு என்பது முக்கியம். அது கணவனாகவும் இருக்கலாம், தாய், தகப்பன், குழந்தைகள், ஏன் அண்ணன், தம்பி, தங்கை, அக்கா, இது போன்ற உறவுகளாக கூட இருக்கலாம். ஒரு உண்மையான உறவு வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒன்றுதான். இவர்கள் அனைவரும் ஒன்றாக இருந்தால்தான் அது குடும்பம். ஆளுக்கு ஆளுக்கு ஒவ்வொரு திசையில் இருந்தால் அதில் ஒரு சந்தோஷமும் இருக்காது. எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் சந்தோஷம் இருக்காது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், ஒரு நபரிடம் அதிகமான பணம் இருக்கிறது. ஆனால் அவனுக்கு உடம்பு ஒன்றுமே சரியில்லாமல் படுத்த படுக்கையாக இருக்கிறான். அப்படி இருக்கும்போது அவன் அந்த பணத்தை வைத்து என்ன செய்ய முடியும்?
அந்த பணத்தை போய் பார்க்க முடியுமா? அந்த பணத்தை போய் அவனால் ஒரு பொருள் ஆசைப்படுகிறான் என்பதற்காக வாங்க முடியுமா? உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், பணமும் இருக்க வேண்டும், உறவுகளும் இருக்க வேண்டும். இது அனைத்தும் ஒன்று கூடினால் மட்டும்தான் ஒரு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சொர்க்கம். இதில் ஒன்று இல்லை என்றாலும் மன உளைச்சலுக்கு தரும் விஷயம்தான். நான் சொல்வது சரிதானே? சரி என்றால் சரி என்று சொல்லுங்கள் பார்க்கலாம். என்னுடைய அழகான குழந்தையே, நான் சொல்வது இந்த சாய் உண்மைதான். நீங்கள் சொல்வது அனைத்தும் உண்மைதான். ஏனென்றால் தயவு செய்து உண்மை என்பதை நீங்கள் சொல்லுங்கள். ஏனென்றால் பேசிக்கொண்டிருக்கின்றேன். ஒரு விஷயத்தை நான் உனக்கு சொல்ல வருகிறேன் என்றால் அதில் எவ்வளவு முக்கியமான விஷயமாக இருக்கும் என்பதை முதலில் நீ யோசிக்க வேண்டும். முக்கியமான விஷயம் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் அது உனக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுகிறது, எந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் முக்கியமாக இருக்கிறது என்பதனை நீ பார்க்க வேண்டும். சில சமயம் உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயம் நடந்து சில நபர்களோடு பிறந்திருக்கலாம். ஆனால் அந்த நபர்கள் மிக மிக உனக்கு நெருக்கமான நபர்களாக இருந்தீர்களா? சில பேரோடு காரணமாக சில வார்த்தைகளை அதிகமாக விட்டு நீ அதிகமாக என்னிடம் சண்டை போடுகிறாய், அதிகமாக என்னை காயப்படுத்துகிறாய் என்பதற்காக விட்டு போகும் நபர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அதுபோலத்தான் சில வாய் தவறி வந்த வார்த்தையாலும் மனதில் சில குழப்பத்தினாலும் பிரிந்திருக்கிறோம் இருக்கிறீர்கள். உன்னோடு இருக்கும் உறவுகள் இது. முதலில் உன்னிடம் இருந்து நிறைய உறவுகள் புரிந்திருக்கலாம். ஆனால் உனக்கு இந்த உறவு இருந்தால் நன்றாக இருக்கும். இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு உறவு உனக்கு செய்து தர வேண்டும். இந்த உறவு என்னிடம் வந்து உடனடியாக பேச வேண்டும். என்னிடம் நல்லதாக நடந்து கொள்ள வேண்டும். இனிமேல் வாழ்க்கையில் சண்டை வரக்கூடாது, எந்த பிரிவினையும் வரக்கூடாது. முதலில் இந்த உலகத்தில் அந்த நபர் எனக்கு ஒரு அழைப்பை போட்டு நன்றாக இருக்கிறாயா என்று கேட்டாலே போதும், நான் இந்த உலகத்தில் சந்தோஷமாகி விடுவேன் என்று நீ சொல்கிறாய். அதற்காகத்தான் வழியை உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். வாழ்க்கையில் சில விஷயத்திலிருந்து தப்பிக்க அதிகமான தீர்வுகள் இருக்கிறது. அதை தெரிந்து கொள்ளும் விதத்தில்தான் இருக்கிறது. இந்த விஷயம் நான் இப்பொழுது சொல்லும் இந்த விஷயத்தை தயவு செய்து நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக நான் சொல்வது ஒரு நாளும் உங்களுக்கு வீணாகவே போகாது. முதலில் நீங்கள் எந்த நேரம் வேண்டுமானாலும் இந்த நேரம்தான் பிரம்ம முகூர்த்தம், இந்த விஷயம்தான் அந்த நேரம் தான் என்பதை எப்பொழுதும் நீங்கள் எடுத்துக்கொள்ளவே கூடாது. எந்த நேரமாக நீங்கள் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் முயற்சிகளை செய்யுங்கள். ஆனால் அந்த நேரத்தில் என்னை தனியாக இருக்க வேண்டும். மனமும் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் மிக மிக ஆறுதலாக இருக்க வேண்டும். ஒரு இடத்தில் வந்து அமர்ந்து கொண்டு ஒரு வெள்ளி காகிதத்தில் என்ன செய்ய வேண்டுமென்றால் நான் சொல்லும் இந்த எண்களை நீங்கள் எழுத வேண்டும். எழுதினீர்களானால் நிச்சயமாக ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே நீங்கள் எந்த நபரிடம் பேச வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த நபரானவர் நிச்சயமாக ஒரு மணி நேரத்திற்குள்ளேயே இல்லை, ஒரு நாளுக்குள்ளேயே உங்களுக்கு நிச்சயமாக அழைப்பு வரும். அந்த வெள்ளை பேப்பரில் பச்சை பேனாவில் நான் சொல்லும் எண்ணை நீங்கள் 59 தடவை எழுத வேண்டும். நான் உங்களுக்கு சொல்கின்றேன், 4 8 6 2 46. திரும்பவும் சொல்கின்றேன், 4 8 6 2 44. திரும்பவும் சொல்கின்றேன், 4 8 6 2 46. இந்த எண்ணை நீங்கள் எழுத வேண்டும். எழுதி அதில் பக்கத்திலேயே யார் உங்களுக்கு வர வேண்டுமோ அந்த நபர் உங்களுக்கு வர வேண்டும். இந்த நபர் உங்களிடம் பேச வேண்டும். இந்த உறவு என்னிடம் சேர வேண்டும். அந்த உறவின் பெயரை எழுதுங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் இதை செய்தீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பார்ப்பீர்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், இது நீங்கள் மாறக்கூடிய சில சமயம் நீங்கள் யோசிப்பீர்கள், இதெல்லாம் வாழ்க்கையில் நடக்குமா என்று. எதுவாக இருந்தாலும் செய்து பார்த்தால் மட்டும்தான் நடக்கும். நடக்காது என்பது தெரியும். ஆனால் உன்னுடைய விஷயத்தில் இதை நீ நம்பிக்கையோடு செய்தாயானால் நிச்சயமாக நல்லது நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு இடத்திலும் நான் இருக்கின்றேன், நான் இருக்கின்றேன் என்பதை உனக்கு உணர்த்தி கொண்டு தான் இருக்கின்றேன். அதனால் நான் இப்பொழுது உனக்கு சொல்வது நிச்சயமாக நீ கேட்டுக்கொண்டிருப்பது உன்னுடைய வாழ்க்கையில் இந்த நபர்தான் எனக்கு வேண்டும் என்று நீ கேட்டுக்கொண்டிருக்கும் விஷயம் உன் வாழ்க்கையில் கிடைத்துவிடும். மங்களகரமான விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்குமோ ஆரம்பித்துவிடும். உன்னுடைய மனதில் அதிகமான பாரங்களும் அதிகமான கவலைகளும் இருந்து கொண்டிருக்கிறது. இதை நீ செய்து வரும்பொழுது நீ எந்த நபரை தேடுகிறாயோ அந்த நபர் நிச்சயமாக ஒருவர் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய அக்கா, அண்ணன், தம்பி பேசாமல் இருவரும் இருந்தால் முதலில் ஒருவர் ஒவ்வொரு பெயரை எழுத அந்த எண்ணை எழுதி அதற்கு பெயர் பக்கத்தில் ஒரு நபருடைய பெயர் எழுது. அவர் பேசிய பிறகு அடுத்த நபருக்கு நீ அதே போல் இருந்து எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நீ செய்யலாம். ஆனால் செய்யும்பொழுது அவர்களிடம் நீ பேசியது போலும் அவர்கள் பேசினால் உனக்கு என்னென்ன மாதிரியான சந்தோஷங்களுடைய முகத்தில் இருக்கும் அந்த சந்தோஷத்தை மனதிலும் முகத்திலும் காட்டி அந்த எண்ணை எழுதி அவர்கள் பெயரை எழுதும் பொழுது நிச்சயமாக அவர்கள் உன்னோடு வருவார்கள். கூட உனக்கு தொடர்பு கொள்ளலாம். இந்த சாய் சொல்கின்றேன், நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் சில சூட்சமங்களை நான் ஒவ்வொரு முறையும் சொல்லிக் கொண்டு தான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நடத்தி தருகின்றேன். எந்த ஒரு காலகட்டத்திலும் உன்னை தோற்று போக உன்னை நான் விடமாட்டேன். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். உன்னோடு இருப்பார்கள் எல்லாம். அது எல்லா காலகட்டத்திலும் நான் உனக்கு துணையாக இருந்து ஒவ்வொரு கட்டத்திலும் தூக்கிவிட்டு உன்னை வாழ வைப்பேன். சந்தோஷமாக இரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.